ஸ்ரீமத் பாகவதம் ஏன் படிக்க வேண்டும்? யாரிடமிருந்து கேட்க வேண்டும்? அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் புத்தரின் காலத்திலிருந்து அல்லது கி.மு. 600ஆம் ஆண்டில் இருந்துதான் உலக சரித்திரத்தை ஏற்றுக் கொள்கின்றனர். இக்காலத்திற்கு முன்பு உள்ள சாஸ்திர குறிப்புகள் அனைத்தும் வெறும் கற்பனைக் கதைகளே என்று அவர்கள் எண்ணுகின்றனர். அது உண்மையல்ல. புராணங்கள் மற்றும் மகாபாரதம் முதலியவைகளில் கூறப்பட்டுள்ள கதைகள் அனைத்தும் உண்மையான சரித்திரச் சம்பவங்களாகும். அவை இக்கிரகத்தையும் கோடிக்கணக்கான மற்ற கிரகங்களையும் பற்றிய சரித்திரங்களாகும். சில சமயங்களில் இவ்வுலகிற்கு அப்பாலுள்ள கிரகங்களின் சரித்திரம் இத்தகைய மனிதர்களுக்கு நம்பத்தகாதவையாக தோன்றும். ஆனால் வெவ்வேறு கிரகங்கள் எல்லா விதத்திலும் சமமானவையல்ல என்பதும், ஆகவே மற்ற கிரகங்களில் இருந்து பெறப்படும் சரித்திர உண்மைகள் இவ்வுலக அனுபவத்துடன் ஒத்திருப்பதில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. வெவ்வேறு கிரகங்களின் வேறுபட்ட நிலைகள், காலம் மற்றும் சூழ்நிலைகள் ஆகியவற்றைக் கவனிக்கும்போது, புராணக் கதைகள் விசித்திரமானவையோ அல்லது கற்பனையானவையோ அல்ல என்பது புலப்படும். ஒருவனுக்கு உணவாக இருப்பது மற்றவனுக்கு விஷம் எனும் நீதிமொழியை நாம் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். ஆகவே புராணக் கதைகளும் சரித்திரங்களும் கற்பனையானவை என்றெண்ணி அவற்றை நாம் விலக்கி விடக்கூடாது. வியாசரைப் போன்ற சிறந்த முனிவர்களுக்கு சில கற்பனைக் கதைகளை தங்களது நூல்களில் புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வெவ்வேறு கிரகங்களின் சரித்திரங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சரித்திர உண்மைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரமாக விளக்கப்பட்டு உள்ளன. ஆகவேதான் அது வேத வல்லுனர்கள் அனைவராலும் மகா புராணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. இச்சரித்திரங்களின் விசேஷ முக்கியத்துவம் என்னவெனில், அவையனைத்தும் வேறுபட்ட காலத்திலும் சூழ்நிலையிலும் இடம் பெற்ற பகவானுடைய செயல்களோடு சம்பந்தப்பட்டுள்ளன என்பதாகும். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களில் மிகச்சிறந்தவரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றறிய வேண்டிய ஒரு பாடமடாகக் கருதி தமது தந்தையான ஸ்ரீல வியாசதேவரிடம் இருந்து இதை கற்றுணர்ந்தார். ஸ்ரீல வியாசதேவர் வேத வல்லுநர்களிலேயே மிகச்சிறந்தவராவார். ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய விஷயம் மிகவும் முக்கியமானது என்பதால், இச்செய்தியை அவர் முதலில் தமது சிறந்த புதல்வராகிய ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமிக்கு உபதேசித்தார். இது பாலில் உள்ள பாலாடைக்கு ஒப்பிடப்படுகிறது. வேத இலக்கியம் அறிவெனும் பாற்கடலை போன்றதாகும். பாலின் சுவைமிகுந்த சாராம்சமாக இருப்பது பாலாடை அல்லது வெண்ணெய் ஆகும். அதைப் போன்றது தான் ஸ்ரீமத் பாகவதமும். ஏனெனில் பகவான் மற்றும் பக்தர்களின் செயல்களை பற்றிய மிகச்சுவையான, அறிவூட்டும் மற்றும் நம்பத்தக்க வரலாறுகள் அனைத்தும் அதில் அடங்கியுள்ளன. ஆயினும் நம்பிக்கை அற்றவர்கள், நாஸ்திகர்கள் மற்றும் பிழைப்புக்காக பாகவதம் பேசுபவர்கள் போன்றவர்களிடம் இருந்து பாகவதத்தின் செய்திகளை பெறுவதில் எந்த இலாபமும் இல்லை. இவர்கள் பாகவதத்தை பாமர மக்களுக்குரிய ஒரு தொழிலாக அல்லது வியாபாரமாகச் செய்துவிட்டனர். பாகவதம் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியிடம் பேசப்பட்டது. பாகவத தொழிலுக்கும் அவருக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. அத்தகைய வியாபாரத்தினால் குடும்பச் செலவுகளை நிர்வகிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. ஆகவே சுகதேவரின் பிரதிநிதியிடம் இருந்துதான் ஸ்ரீமத் பாகவதத்தை பெற வேண்டும். அத்தகையவர் ஒரு துறவியாகவும் குடும்பச் சுமைகள் இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். பால் மிகச்சிறந்த சத்துணவு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு பாம்பின் வாயால் தீண்டப்படும்போது அது சத்துணவாக இருப்பதில்லை. மாறாக அதுவே மரணத்திற்கு காரணமாகிறது.
அதைப் போலவே வைஷ்ணவ ஒழுக்கத்தை உறுதியாக பின்பற்றாதவர்கள் இந்த பாகவதத்தை ஒரு வியாபாரமாக்கி அதைக் கேட்கும் பலருடைய ஆன்மீக தற்கொலைக்கு காரணமாக இருந்துவிடக் கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிவதே வேதங்களின் நோக்கம் என்று பகவத்கீதை கூறுகிறது. மேலும் ஸ்ரீமத் பாகவதமோ பதிவு செய்யப்பட்ட அறிவின் வடிவிலுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரேயாகும். எனவே அனைத்து வேதங்களுக்கும் அதுவே சாராம்சம் என்பதுடன் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்புள்ள எல்லா காலங்களிலும் நிகழ்ந்த வரலாற்று உண்மைகள் அனைத்தையும் அது கொண்டுள்ளது. எல்லா சரித்திரங்களுக்கும் அதுவே உண்மையில் சாராம்சமாகும். பக்தரிடமிருந்து கேளுங்கள். சில மூடர்கள் யோக ஜாலங்களால் ஏமாற்றப்படுகின்றனர். அந்த யோகியோ பற்பல பௌதிக வசதிகளை அடைகின்றான். பௌதிக வசதிகளை பெறுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அரசியல்வாதி கூட தனது பேச்சின் மூலமாக இலட்சக்கணக்கான மக்களை கவர்கிறான். இருப்பினும் அத்தகு பேச்சினை கேட்பதால் விளையும் பயன் என்ன? ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. பிரசங்கங்களை கேட்பதில் நீங்கள் ஆர்வம் கொண்டிருந்தால் சாஸ்திரம் கூறுகின்றது, விஷ்ணுவை குறித்து கேளுங்கள். அயோக்கியர்களை குறித்து கேட்க வேண்டாம். விஷ்ணுவை பற்றிய தகவல்களை கூட பகவானுடைய பக்தர்களிடமிருந்து வைஷ்ணவர் களிடமிருந்து கேளுங்கள். அப்போதுதான் நீங்கள் பயனடைவீர்கள், இல்லையெனில் பயன் கிடைக்காது. அவைஷ்ணவோ குருர் ந ஸ்யாத். இதுவே சாஸ்திரங்களின் கட்டளையாகும். வைஷ்ணவர் அல்லாதவர் குருவாக முடியாது. ஷட் கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விசாரத. ஒருவர் பிராமணருக்குரிய ஆறு கடமைகளில் படன பாடன யஜன யாஜன தான பிரதிகிரக வேத பண்டிதராக இருத்தல், வேத அறிவை கற்பித்தல், வழிபாட்டில் ஈடுபடுதல், வழிபாட்டைக் கற்பித்தல், தானமளித்தல், தானம் பெறுதல் ஆகியவற்றில் நிபுணராக இருந்தாலும், வேத மந்திரங்கள், தந்திர சாஸ்திரங்கள், ஜபம், சடங்குகள் என எல்லாவற்றிலும் நிபுணராக இருந்தாலும், அவைஷ்ணவோ குருர் ந ச சியாத், வைஷ்ணவர் அல்லாதவரால் குருவாக முடியாது. எனவே நாம் வைஷ்ணவ குருவை கண்டறிய வேண்டும். வைஷ்ணவ ஸ்வ பசோ குரு. ஸ்வ பச என்றால் நாயை உண்பவர்கள், சண்டாளர்கள், மனிதர்களில் இழிவானவர்கள். சண்டாளோ பி த்விஜ ஸ்ருஷ்டோஹரி பக்தி பராயண. ஒரு சண்டாளன் கூட வைஷ்ணவராக மாறினால் அவர் குருவாக ஏற்கப்படுகின்றார். அவைஷ்ணவர் அல்லது மாயாவாதியிடமிருந்து பாகவதம் மற்றும் பகவத் கீதையின் பிரசங்கத்தை கேட்கக்கூடாது. அது தவறான புரிந்துணர்வையே தரும் என்பதால் அதனை அவசியம் தவிர்க்க வேண்டும். எனவே வைஷ்ணவரை நாடிச் சென்று அவரை குருவாக ஏற்று அவரிடமிருந்து அறிவை பெறுபவரின் வாழ்க்கை வெற்றியடைகின்றது.